ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் அரைச்சி ஊற்றி கன்னியாகுமரி ஸ்டைலில் கிலாத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். கிலாத்தி மீன் வந்து நான் கடையில் தோலெல்லாம் உரித்து வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம வீட்டுக்கு வந்து அதெல்லாம் உரிக்கிறதுல ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த அண்ணன்ட்டே சொன்னால் அவங்க 10 ரூபா கூட வாங்குவாங்க. அழகாக தோலெல்லாம் உரித்து கட் பண்ணி தந்துட்டாங்க. நான் அதை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து கழுவி மட்டும் எடுத்தால் போதும். இதுக்கு மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கி, தேவையான அளவு தேங்காய் எடுத்துடுங்க, ஒரு அரை மூடி. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள், ஒரு அரை ஸ்பூன் ஓமம், ஒரு 15 வெந்தயம், அது ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்தாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கங்க கலருக்காக. இது கூட 2 சின்ன உள்ளியும் ஒரு 3 பல்லு பூண்டை சேர்த்துக்கோங்க. அதை வீடியோவில் வந்து ஆட் ஆகலை. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துருங்க நைஸாட்டு. மண் சட்டியில் மீன் குழம்பு வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். அதில் பச்சை மிளகு 2 பச்சை மிளகு, ஒரு 2 தக்காளி, நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஊற்றிட வேண்டியதான். புளி கரைசல் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து அப்போவுமே கலக்கி எடுத்துருங்க. அந்த மீனை மிளகும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு அப்போவுமே உப்பு பார்த்தாலும் சரி, உப்பு இல்லைன்னா அப்போவுமே எக்ஸ்ட்ரா உப்பு சேர்த்துக்கலாம், இதிலே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் தூக்கி வச்சிட வேண்டியதான். ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 15 நிமிஷத்தில் மீன் எல்லாம் வெந்துடும். உங்களுக்கு வந்து குழம்பு வற்றி வேணும்னா கொஞ்சம் நேரம் கூட வச்சா போதும். எனக்கு இது வந்து கொஞ்சம் குழம்பா வேணுங்கிறதுக்காண்டி நான் இப்படி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் எண்ணெயும் கடுகும் கருவேப்பிலையும் சேர்த்து தாளித்து ஊற்றிட வேண்டியதான். சூப்பராக நாகர்கோவில் ஸ்டைலில் ஒரு கிலாத்தி மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.